Welcome to my true life.
Hi hello, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே வந்து vaazhaipooporiyal செய்ய போகிறோங்க. ஓகேங்களா? 2 டேஸ்க்கு முன்னாடி அம்மா வந்தாங்க. அம்மா வந்து வாழைப்பூ எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் சமைக்க டைம் இல்லை. பூ வந்து லைட்டாக கலர் வாடிடுச்சு. பூ வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பால் சொட்டுது, அதனால் இது ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கலர் டல் ஆகிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த போர்ஷன் வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த நரம்பும் நம்ம பிரித்து எடுத்துடணும். இது ரெண்டும் வந்து நம்ம பிரித்து எடுத்துகிட்டு இந்த பூ மட்டும் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பூ ஃபுல்லாக இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். வாழைப்பூ வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து கை ஃபுல்லாக அந்த வாழைப்பால் படுறதுனால கை ஃபுல்லாக கரையாயிடும். ஓகேங்களா? பிளாக் ஆகிடும். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, தேங்காய் எண்ணெய் இல்லை கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரே ஒரு நரம்போ இல்லை அந்த மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த பூவில் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து இது ஜீரணம் ஆகாது. ஓகேங்களா? வயிறு வலிக்கும். அதனால் இது ப்ராப்பராக கட் பண்ணி எடுத்துடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம பூவை க்ளீன் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம பொடியை கட் பண்ணி அந்த பாத்திரத்தில் போட்டுருங்க, இல்லைன்னா வந்து கருப்பாயிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது நான் வந்து இந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது உள்ளே வந்து நம்ம க்ளீன் பண்ணுறோம். எக்ஸாம்பிள் சொல்கிறாருங்க. இப்போ வந்து இந்த பூ வந்து இவ்வளோ குட்டிஸாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படி பாதியாக இப்படி கட் ஆகிடும். இதில் வந்து நரம்பெல்லாம் வந்து உங்களுக்கு எதுவுமே வராது. இந்த நரம்பு இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கட் ஆகிடும். ஓகேங்களா? இது வந்து ஒன்றும் நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்காது. அதே மாதிரி இந்த தோலும் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் கிடையாது. இது வந்து தோற்பு வந்து அவ்வளோ இருக்காது. இது வந்து நம்ம அப்படியே ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் வந்து அப்படி தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து நான் பொடியை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற தண்டும் கீழே இருக்கிற அந்த போர்ஷனையும் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த பூ எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இது ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து நம்ம தண்ணியில் போட்டுருவோம். இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓகேங்களா? உடம்புக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக எல்லா பூவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடும். கத்திரிக்காய், வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா கட் பண்ண உடனே அதனுடைய சைடில் இருக்கும் இல்லையா, அந்த பிசு பிசுன்னு இருக்கிற அந்த போர்ஷன் வந்து என்ன ஆகிடும், கருப்பாயிடும். ஓகேங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டோம். அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா, ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி சுடுதண்ணி வச்சுக்கலாம். நல்லா தண்ணி கொதித்த பிறகு இந்த பூவை எடுத்து போட்டுடலாம். ஓகேவா? வாழைப்பூவில் வந்து பார்த்திங்கன்னா வாழை மரத்தினுடைய அனைத்து பாகங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க, நல்ல சத்து இருக்குது. ஓகேங்களா? வாழைப்பூ, வாழைத்தண்டு இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்னியில் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டோனுக்கு வந்து கரையிறதுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுது. அண்ட் நெக்ஸ்ட்டு அந்த வாழைத்தண்டு கட் பண்ண உடனே அதனுடைய அடியில் கிழங்கு இருக்கும் இல்லையா, அந்த கிழங்கை வந்து நம்ம சும்மா வந்து கத்தியால் ஒரு பள்ளமாக ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு நல்லா சும்மா கத்தியில் குத்தி விட்டோம்னா அதில் ஒரு தண்ணி வரும். அந்த தண்ணி வந்து குடித்தோம்னா நம்ம கிட்னி ஸ்டோனுக்கு வந்து ரொம்ப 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 நல்லதுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் வாழைப்பூ. ஒரு வாழைப்பூன்றது சாதாரணம் கிடையாதுங்க. வாழைப்பூவோ வாழை மரமோ வாழைத்தண்டோ ரீசன் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு வாழை மரம் வந்து முழுசாக காய்க்கிறதுக்கு 10லேருந்து 12 மாதம் ஆகுது. ஓகேங்களா? அது வரைக்கும் அந்த செடியை வந்து பராமரித்து வளர்த்து கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுலேயும் இலை சருகு நோய் வந்துடும், இல்லைன்னா வந்து கிழங்கு அடியில் பூச்சி அடிச்சிடும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அவ்வளோ நாள் கஷ்டம் வந்து வீணாக போயிடும். இந்த சருகு நோயெல்லாம் பார்த்திங்கன்னா அது பலன் கொடுக்குற சமயத்தில் தான் வரும். இந்த மாதிரி நிறைய இருக்குது விவசாயத்தில். ஓகேங்களா? இந்த மாதிரி கிடைக்கிற ஒரு ஒரு வெஜிடபிள்ஸுமே நம்ம ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக பயன்படுத்தணுங்க. வேஸ்ட் பண்ணக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா, வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கரெக்டாக வந்து அதை யூஸ் பண்ணி அதனுடைய பலனை வந்து நம்ம பெறணும். ஓகேவா? இந்த பூமி வந்து நம்மளுக்கு நேச்சுரலாக கொடுத்துக்கிற எல்லா விதமான செடிகள், மிருகங்கள், பறவைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மனுஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேவா? ஏதோ சொல்லணும்னு சொல்ல, உண்மையாகவே இந்த வாழைப்பூனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது க்ளீன் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? அதனால் எனக்கு இந்த மாதிரி சொல்லணும்னு தோணுச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ வாழைப்பூ போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வாழைப்பூ தண்ணியில் சேர்த்தாச்சு. ஓகேங்களா? அது வந்து இன்னும் கொதிக்கல. ஏன்னா வந்து கொதிச்சிருந்த தண்ணி வாழைப்பூ போட்டோன்னு என்ன ஆகிடும், ஆஃப் ஆகிடும், கொதி அடங்கிடும். இப்போ வந்து கொதிக்கட்டும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து கொதிச்ச பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேவா? பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து நல்லா கொதிச்சு வருது. என்ன சவுண்டுன்னு பார்க்குறீங்களா? ஓகேங்களா? இண்டக்ஷன் ஒன்று வாங்கியிருக்கேங்க கிச்சனில். ஓகேவா? அதில் தான் அந்த சவுண்ட் வருது, ஃபேன் ஓடுறது. ஓகேவா? உப்பு வந்து இந்த வாழைப்பூக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம பொரியல் தாளிக்கும் போது நம்ம தேவையான அளவு மீதி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது. அதுக்குள்ளே நம்ம வெங்காயம், பூண்டு, தக்காளி வந்து ரெடி பண்ணிக்கலாம். வந்து நம்ம தோட்டத்து வெங்காயம் தாங்க, புது வெங்காயம். ஓகேங்களா? அதனால இவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. இன்னும் நாள் பட போனீங்கன்னா சின்னதாக மாறிடும், சருகாயிடும்ல. நெக்ஸ்ட்டு பூண்டு. எங்கள் வீட்டில் எப்பவுமே பெரிய பூண்டே வாங்க மாட்றாங்க. இந்த மாதிரி நாட்டு பூண்டு, சின்ன பூண்டு தான் வாங்குறாங்க. இது உரிக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து புழிஞ்சு தண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து என்ன பண்ணும், கொஞ்சம் துவர் படிக்கும். ஓகேங்களா? அப்படி புழிஞ்சு தண்ணி இல்லாமல் இந்த வெறும் வாழைப்பூ மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். எப்படி பொரியுது பார்த்திங்கன்னா உடனே நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல்லு பூண்டு போதும். பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே பாருங்கள் பூண்டு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். எங்கள் வீட்டில் எங்கள் மாமா சமையல் மாஸ்டர்ன்றதுனால வதங்கிறது, பொரியறது இதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவாங்க. அதனால் சமைக்கும் போது கரெக்டாக சமைக்கணும். வதங்கட்டும். பார்த்திங்கன்னா இப்போ தான் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். சமைக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாம் தான் பெஸ்ட்டாக சமைக்கிறோம், நாம் தான் வந்து நல்லா சமைக்கிறோம்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும் இல்லையா? அதனால சொல்கிறேன் நான். சமைக்கும் போது எங்கள் மாமா சமையலை விட என் சமையல் நல்லா இருக்குது அப்படின்னு நம்மளா சொல்லிக்கணும். சில பேரும் சொல்லணுன்ற ஒரு எனக்கு அந்த மாதிரி சொல்லணும், நம்மளை பாராட்டணும். சமைக்கிற எல்லாருக்குமே இருக்கும்ல, சாப்பாடு நல்லா இருக்குது, பொரியல் நல்லா இருக்குது, உங்களை மாதிரி செய்ய யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால் நானும் பார்த்து பார்த்து தாங்க சமைப்பேன். இது வதங்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம மாட்டுப்பால் தாங்க, பேக்கெட் பால்லாம் இல்லை. இது பாருங்கள், நான் ஏடு எடுத்து வைப்போம் இல்லையா, அதுக்காக நான் எப்போவுமே வந்து ஒரே சொட்டு கூட தண்ணி சேர்க்க மாட்டோம். பாலில் எப்படி கறக்கிறோமோ அந்த கறந்த பால் அப்படியே வந்து ஒரு லிட்டர் 3/4 லிட்டர் ஆகிற அளவுக்கு நல்லா காய வச்சு தான் சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி காய்ச்சிட்டு காயுது. வாழைப்பூவில் வந்து நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். ஓகேவா? அதனால நம்ம இந்த மசாலுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. ஓகேங்களா? அது ஒரு டேஸ்ட்டுக்காக சும்மா ஒரு தக்காளி தான் சேர்க்கணும், நிறைய தக்காளி சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம்.
இதே vaazhaipooporiyal எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வேறு மாதிரி செய்வாங்க. குக்கிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக அங்கே வேறு மாதிரி செய்வோம், இங்கே வேறு மாதிரி செய்வோம். இங்கே எல்லாமே ப்ராப்பராக வதக்கி வறுத்து அந்த மாதிரி செய்வோம். அங்கே வாழைப்பூவுமே பார்த்திங்கன்னா நான் முருங்கைக்கீரை செஞ்சேன் இல்லையா, ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது முருங்கைக்கீரை எப்படியோ அது சேம் அதே மாதிரி வேக வச்சு வேர்க்கடலை தூள் பண்ணி அதிலே வந்து பச்சை வெங்காயம் பூண்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த வாழைப்பூவில் வந்து உப்பு மிளகாத்தூள் அப்படியே பச்சையாகவே அப்படியே சேர்த்து பிசைஞ்சிட்டு இந்த வேர்க்கடலை வெங்காயம் பூண்டு அந்த அந்த அரைச்சி அப்படியே மிக்ஸை வந்து அப்படியே சேர்த்துட்டு அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். பட் இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆனால் சூப்பராக இருக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும் இது. பட் ஆனால் ரைஸ்க்கெல்லாம் சாப்பிட்லாம். அங்கே வந்து ராகி ரொட்டி கம்பு ரொட்டிக்கு தான் நாங்கள் சாப்பிடுவோம். பட் இந்த மாதிரி சேர்த்து நம்ம ரைஸ்க்கு ஏற்றுக்கலாம். இப்போ வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து செஞ்சு பார்த்துட்டு ஒரு முறைனா ஒருத்தராவது இந்த மாதிரி நான் செஞ்சேன், இது நல்லா இருந்துச்சு, இல்லை நல்லாவே வரல, ஏதோ ஒன்று கமெண்ட்டில் சொல்லுங்கள், ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ஹோம் குக்குங்க, ஓகேங்களா? வீட்டில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இண்டிபெண்ட்டாக சமைக்கிறவங்க, நமக்கு எப்படி வருமோ எப்படி செய்வோமோ அந்த மாதிரி. நம்ம வந்து முந்திரி பருப்பு இருந்தால் தான் நான் பாயசம் பண்ணுவேன், நெய் இருந்தால் தான் கேசரி பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் இல்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம எப்படி பெஸ்ட்டாக செய்ய முடியுமோ அப்படி செய்கிற ஒரு ஆள் தான் நான், ஓகேங்களா? நீங்களும் அதே மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு செய்யுங்க, நல்லா வரும். நம்ம எவ்வளோ அன்பாக எவ்வளோ ஆசையாக ஒருத்தருக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தருக்கு பிடிக்கணும், ஒருத்தர் நல்லா சாப்பிட்ணுன்னு சமைச்சாவே அந்த சாப்பாடு எப்படி இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து இது என்ன பண்ணட்டும், நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலை பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு ஹைலைட்டே பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை தூள் தாங்க. இது இந்த மாதிரி நல்லா மேலே மிக்ஸ் பண்ணியாச்சு. லைட்டாக வேர்க்கடலை தூள் போட்டு சும்மா ஒரு 2 பெரட்டு பெரட்டி ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ வந்து இந்த உப்பு மிளகாய் இந்த புளிப்பெல்லாம் வந்து இந்த வாழைப்பூவில் வந்து சேரணும்னு சொல்லிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நம்ம அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். வேர்க்கடலை தூள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருக்கும். நைஸாக அரைச்சிங்கன்னா பிசு பிசுன்னு ஆயிரும், ஓகேங்களா? இப்போ வந்து சேர்த்துக்கலாம் வேர்க்கடலை தூள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து நல்லா திருப்பி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு vaazhaipooporiyal. நல்லா எப்படி பாருங்கள், நல்லா ஈவனாக எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு, ஓகேவா? இந்த மாதிரி ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? எனக்கு இப்போவே எப்பயும் போல் தான் பசிக்குது, இதை கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். Okay, bye.